ஸ்கூல் பசங்களெல்லாம் காப்பாற்றிட்டு இவர் மயங்கி விழுந்து ஸ்பாட்லேயே போயிட்டார் சார். இவர் ஸ்பாட்லேயே போய் என் பிள்ளைங்கள அனாதையாக்கிட்டு போயிட்டார் சார். அவரை நம்பி தான் நாங்கள் இருந்தோம். எனக்கு மூணு பிள்ளைங்க, மூணு பிள்ளைங்கள வச்சுன்னு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சார். எனக்கு வெளி உலகமே தெரியாது, எல்லாமே எங்கள் வீட்டுக்காரர் தான் பார்த்து இருந்தாரு. இப்போ நான் நடு தெருல நிற்கிறேன் சார், அவர் ஆதரவு இல்லாமல். என் பேர் கிளாரா சார். எங்கள் வீட்டுக்கார் பேர் முருகன் சார். ஒரு மதரிஸ் வித்யாலயா ஸ்கூல் சவாரி பார்க்குறாங்க சார். எப்பவும் மாதிரி காலையில் போனாங்க சார். திடீர்னு மய மயக்கம் அடித்து ஹார்ட் ஹார்ட் அட்டாக் வந்துட்டுருக்கு சார். ஸ்கூல் பசங்களெல்லாம் காப்பாற்றிட்டு இவர் மயங்கி விழுந்து ஸ்பாட்லேயே போயிட்டார் சார். இவர் ஸ்பாட்லேயே போய் என் பிள்ளைங்கள அனாதையாக்கிட்டு போயிட்டார் சார். அவரை நம்பி தான் நாங்கள் இருந்தோம். எனக்கு மூணு பிள்ளைங்க. இன்றைக்கி நாங்கள் எல்லாம் நடு தெருல நிற்கிறோம் சார். நாங்கள் வீட் வாடகை வீட்டில் தான் இருக்கோம். அவரு என்ன மூணு பிள்ளைங்கள வச்சுன்னு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சார். எனக்கு வெளி உலகமே தெரியாது, எல்லாமே எங்கள் வீட்டுக்காரர் தான் பார்த்து இருந்தாரு. இப்போ நான் நடு தெருல நிற்கிறேன் சார், அவர் ஆதரவு இல்லாமல். எனக்கு தனியாலாம் போவோம், எனக்கு வழி தெரியாது சார். நான் எல்லாமே அவரை சார்ந்து தான் இருந்தேன். எங்களுக்கு எதனா ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும் சார். எங்களுக்கு வேலையோ ஒரு வீடோ கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நாங்கள் வாடகை வீட்டில் தான் சார் வாழ்கிறோம். இப்போ அவரும் இல்லை. எங்களுக்கு வாழ்வாதாரமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார்.
பசங்க என்ன பண்ணுறாங்கம்மா?
பெரிய பெரிய பாப்பா எயித்து படிக்கிறான், பையன் ஃபிஃப்த்து படிக்கிறான். டூ இயர்ஸில் ஒரு குழந்த இருக்குது சார். எனக்கு
முருகன் சார் தான் உங்களுக்கு ஃபுல்லாக ஆட்டோ.
எனக்கு எல்லாமே அவங்க தான் சார். அவங்க தான் பார்த்துட்டு இருந்தாங்க.
ஆ
வா வா ஆட்டோ கூட டியூவில் தான் சார் எடுத்திருக்கோம். அந்த டியூ கூட இன்னும் கட்டி முடிக்கல சார். நாங்கள் அவர் போய் தான் எங்கள் குடும்பம் ரன் ஆகிட்டு இருந்தது.
ஆ
ஏதோ ஓடிட்டுருக்கு அவர் இருந்தனால. இப்போ அவர் இல்லாதனால என்ன பண்ணுவோன்னு தெரில சார். எனக்கு யாரும் இல்லை, அவரை நம்பி தான் வந்து
உங்களுக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? என்ன சொன்னாங்க உங்களுக்கு?
சார். எனக்கு ஒரு பே பசங்க வந்து அவர் தூ அவர் பசங்களை சேஃப்டி பண்ணிட்டார். அவர் கீழே மயங்கி விழுந்தோடனே பசங்க பேரண்ட்ஸ்க்கு அவர் மொபைல் லாக்காக இருக்கிறனால பசங்க வெளியில் போகிற பேரண்ட்ஸ்க்கு யார்கிட்டயும் கா செல்லு மொபைல் வாங்கி கால் பண்ணி எனக்கு கால் பண்ணாங்க. மயங்கி விழுந்துட்டாதான் தான் சொன்னாங்க. அப்புறம் போய் பார்த்தா தான் பல்ஸே இல்லை, இறந்துட்டாருன்னு சொல்லிட்டாங்க சார். நான் போனால் கேஎம்சியில் ஆம்புலன்ஸில் கூட்டிகிட்டு போய் பார்த்தா ஒன்றுமே இல்லை சார், ஒரு இறந்துட்டேன்னு சொல்லிட்டாங்க சார். நான் வெறும் பாடி தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி என் கையில் கொடுத்தாங்க சார்.
ரெகுலராக இந்த மாதிரி ஸ்கூல் பிக்கப் தான் எடுப்பாங்களாம்மா?
அவர் ரெகுலர் சவாரி சார். அவர் அந்த அந்த பிள்ளைங்களை எல்கேஜி யூகேஜிலேருந்து படிக்கிறாங்க. அப்போ அப்பத்துலேருந்து அவர் பார்க்குறாரு சார். ப எனக்கு மேரேஜ் ஆகி பதினான்கு வருஷமாக அவர் அந்த வேலை தான் சார் பார்த்துட்ருக்காரு.
ம். அந்த பசங்க எத்தனை பேர் இருந்தாங்க ஆட்டோவில் சொன்னாங்களா?
நாலு பேர் இருந்தாங்க சார்.
ஆ, அவங்க ஃபேமிலியில் என்ன சொன்னாங்க?
அவங்க ஃபேமிலியும் வந்து பார்த்துட்டு போகிறாங்க சார். எங்களை வந்து பார்த்துட்டு ஆறுதல்லாம் சொல்லிட்டு போகிறாங்க. அவங்களால முடிஞ்ச ஹெல்ப்பும் கொஞ்சம் பண்ணுறாங்க சார். எங்களுக்கு எங்கள் கூட எடுக்கிற வரைக்குமே அவங்க இருந்தாங்க சார்.
ம்.
எல்லாம் முப்பத்தொம்போது ஏஜ், முப்பத்தொம்போது தான் சார் அவருக்கு ஆகுது.
என்ன ஏஜ்மா முருகன்?
எனக்கு தேர்ட்டி த்ரீ தான் சார் ஆகுது.
ம் ம் ம்.